அன்பார்ந்த கடவுள் டிவி நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் குரோதி வருஷம் ஆடி மாதம் 17/7/2024 16/8/2024 வரலும் உண்டான காலத்தை ஆடி மாதம் குரோதி வருஷத்து. இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக இந்த மாதம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கார். இந்த மாதம் பார்த்தாலேயானால் உங்களுக்கு 10ஆம் இடம் வலுப்பெற்று போயிருக்கு. அதாவது சூரியன், சுக்கிரன் மற்றும் புதன் 3 கிரகங்கள் இருக்கிறது பெரிய விசேஷம். 8ஆம் இடத்துல வந்து உங்களுக்கு குருவும் செவ்வாயும் சேர்ந்து அதாவது குரு மங்கள யோகம் ஏற்படுத்துகிறாங்க. மறைந்த இடத்தில் திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள், அதுவும் வந்து சொத்து மூலியமாக திடீர்னு அதாவது எதிர்பாராத விதமாக திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்பு, சொத்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல வந்து தன காரகனான குரு பகவானும் பார்க்குறார், தனஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் இந்த மாதத்தில் பார்க்குறார். இந்த மாதம் அதாவது ஆடி மாதம் குரோதி வருஷம் பார்த்தாலேயானால் 17/7/2024 16/8/2024 வரை உண்டான காலகட்டத்தை சொல்கிறோம். 2ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்கு ஸ்தானத்தை வந்து குரு பகவானும் பார்க்குறார், செவ்வாய் பகவானும் பார்க்குறார். அதனால் பண வரவுக்கு பஞ்சம் இருக்காது, பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்துல போகிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பண்ணக்கூடியவர்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாலினத்தவர் மூலியமாக பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதை தவிர நண்பர்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். ஆட்சி பெற்ற சனி பகவான் காற்று ராசியில் மூலத்திரிகோண வீட்டில் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக திருமணமாய் ரொம்ப நாள் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் நிச்சயமாக வரும். அதாவது சனி பகவான் 5ஆம் இடத்துல இருந்தாலும் சனி பகவான் 5ஆம் அதிபதி அப்படின்றவர் இந்த துலா ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியவர்கள். பொதுவாகவே இந்த பால் வியாபாரம் பண்ணுறவங்க, பால் சம்பந்தப்பட்ட வியாபாரம் பண்ணுறவங்க, அதை தவிர வந்து பால் பதனிடக்கூடிய வியாபாரம் செய்பவர்கள், திரைத்துறையில் இருக்கிறவங்க, விவசாயம், தண்ணீர் சம்பந்தமான வியாபாரம் பண்ணுறவங்க, அதை தவிர நூல் சம்பந்தமான வியாபாரம், கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். மறைந்த இடத்திலிருந்து திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இருந்தாலும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு சிறு செட்பேக்ஸ் இருக்கக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக இருக்கும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக அதீதமான வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம். எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகளிலிருந்து நிச்சயமாக வெளிவரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். எல்லா பிரச்சனைகளையும் தாண்டி வெளிவரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. விடாமுயற்சி நிச்சயமான வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 9ஆம் அதிபதியும் 10ஆம் இடத்துல இருக்கிறது, 11ஆம் அதிபதியும் 10ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். 9 10 அதிபதிகள் 10ஆம் இடத்தில் சேர்றதுனால தர்ம கர்ம அதிபதி யோகம்னு சொல்லக்கூடியது பொது வாழ்க்கையில் இருக்கிற வாழ்க்கை பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். உங்களால் முடிஞ்ச அதாவது தானம் செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையும். அதாவது இந்த கோவில்கள், அன்ன சத்திரங்கள், அதை தவிர பொது இடங்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்சதை வந்து தானமாக கொடுக்கக்கூடிய மனநிலை உங்களுக்கு வரும். இந்த மாதத்தில் பார்த்தாலேனா உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு சுக்கிர பகவான் போகிறார். ராசிநாதனே 11ஆம் இடத்துல போகிறதுனால எந்த ஒரு விஷயத்தையும் வெற்றியை கொண்டு வந்து முடிப்பீர்கள். எந்த ஒரு கஷ்டத்தையும் வெற்றியாக மாற்றக்கூடிய திறமை உங்களுக்கு உண்டு. உங்களுடைய ராசிக்கு ராசிநாதனே வந்து 11ஆம் இடத்துல போகிறார். அதனால் வந்து எல்லா விதமான வெற்றிகளும் உங்களுக்கு நிச்சயமாக வரும். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு, இரண்டாவது திருமணம் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம். கண்டிப்பாக இரண்டாவது திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு ஆகஸ்ட் 1ஆம் தேதி சுக்கிர பகவான் 11ஆம் இடத்திற்கு வந்ததுக்கப்புறம் நடக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் குரு பகவான் மறைகிறார். 8ஆம் இடத்துல குரு மறைகிறாரே அப்படின்னா 3 6க்கு உண்டானவர். அதனால் மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது இன்னொரு மறைவு ஸ்தானத்தில், அதாவது மறைஞ்சு இருக்கக்கூடிய ஸ்தானத்தின் அதிபதி மற்றொரு மறைவு ஸ்தானத்தில் போய் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். வெளிநாடு வெளியூர் சுற்றுப்பயணம் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். சிறு சிறு இன்னல்கள் இருந்தாலும் உங்களுடைய இலக்கில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் எல்லா விதமான முயற்சிகளும் வெற்றி வரும். ஏன்னா உங்களுடைய 3ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல மறைஞ்சு இருந்தாலும் உங்களுடைய தனஸ்தானத்தை பார்க்குறார், உங்களுடைய 12ஆம் இடமான சயனஸ்தானத்தை பார்க்குறார். கேது பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய சொந்த ஊர் கோவிலுக்கு போயிட்டு உங்கள் சொந்த ஊரில் இருக்கக்கூடிய அம்மனுக்கு, அதாவது எல்லை காக்கக்கூடிய அம்மன் ஒருத்தர் இருப்பாங்க, அந்த அம்மனுக்கு கண்டிப்பாக உங்களால் முடிந்த அளவுக்கு அதாவது பொருள் உதவி செஞ்சுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு இந்த மாதம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த மாதத்தில் சில நாட்கள் நீங்கள் தவிர்க்க வேண்டிய காலகட்டம், அது வந்து சந்திராஷ்டம காலகட்டம்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். உங்களை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதே ஆனால் நீங்கள் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய பால் ஒரு அரை டம்ளரோ ஒரு டம்ளரோ ஒன்று பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் அபிஷேகத்தை கொடுத்துட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் மாற்றம் நிச்சயமாக கிடைக்கும்.
அன்பார்ந்த துளாராசி நேயர்களே, சுக்கராச்சாரியார் முக்கியம், துலாத்துக்கு சனீஸ்வரன் முக்கியம், அப்புறம் வந்து அந்த துலாத்துக்கு வந்து புதன் முக்கியம். இது எதுக்கு இந்த பேர் 3 பேர் முக்கியம் முக்கியன்றீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு நம்ம சம்மந்தப்பட்டது நம்ம நண்பர்களோ, நமக்கு வேண்டிய பாத்தியங்களோ, நமக்கு வந்து நமக்காக உழைக்கிறவங்களோ, நமக்காக பாடுபடுறவங்களோ, நம்ம குடும்பத்து அதுதான் நான் ஃபஸ்ட்டு பீரியட் கொடுப்போம்.
நம்ம லைஃப்பில் குழி பற்றவனுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு கொடுக்கணும் இல்லை. அதனால் இதெல்லாம் வந்து நமக்கு கூட அனுகூலமாக இருக்கிற யாராக இருந்தாலுமே நமக்கு பொறுத்து இந்த 3 பேர் தான் துலாத்துக்கு. அப்படி 3 பேர் அனுகூலமாக இருந்து இது வரைக்கும் துலாத்தில் என்ன பண்ணாங்க சாதனை? ஒன்றுமே பண்ண முடியல. சாதனை பண்ணாட்டாலும் துலா சாதனை பண்ணுவாங்க, எல்லாதும் ஒன்று தான். துலாத்தில் வந்து நம்ம வட்டாமல் ஒன்று அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஸோ இந்த அமைப்பில் இருக்கும்போது பூர்வ புண்ணியாதிபதி சனீஸ்வரர் அவர் வீட்டிலேயே உட்கார்ந்து தான் இருக்கார், ஒரு பிரச்சனையும் இல்லை. கும்பத்திலேயே ராகு தொடர்பு கிடச்சிருக்கு. ராகு வந்து 6ஆம் வீட்டில் உட்காந்துருக்காரு அப்படின்னு ராகு வீட்டில் உட்காந்து ராகு, உங்களுக்கு ராகுலாம் யோகாதிபதி, சனீஸ்வரன் யோகாதிபதி, கவலைப்பட தேவையில்லை உங்களுக்கு. அதனால் சனீஸ்வரன் 6ஆம் வீட்டு சனியில் மற்றவனு உலகத்துக்கு சனீஸ்வரன் ஒருத்தந்தான் எல்லாருக்கும் எல்லாம் கொடுக்குறான். இது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. உழைப்பு இல்லைன்னா போச்சு கோவிந்தா. சனீஸ்வரன் உழைப்பு இருக்கிறதுனால தான் நம்ம நாட்டிலேருந்து எத்தனை பேர் வெளிநாடு தான் வேலை போகணும். அங்கே போய் வேலை சம்பாதிச்சு அவங்கள நல்லா வச்சுட்டு அதில் அந்த வரக்கூடிய ரெம்யூனரேஷனை நம்ம கொண்டுறாங்க. அவன் முதல் போட்டு எதுவும் பண்ண போகல, நம்மளே முதல் போட்டு பண்ணக்கூடிய பாக்கியம் இந்த மாதம் வந்திருக்கு. ஆடி மாதத்துலேருந்து துவந்துருத்து. இனிமேல் we are number 1 இந்த வேர்ல்டில், பிஸ்னஸ் ஆக்ஷனில், பிஸ் டிரான்சாக்ஷனில். அதனால் யாராக இருந்தாலும் எப்படி மேலே வரலாம். ஏதோ என்னோடய அந்தஸ்துக்கு இந்த பொட்டி கடை வச்சேன்னா, இந்த பொட்டி கடை வச்சா கூட பெரிய இண்டஸ்ட்ரி, பெரிய லெவலில் மார்க்கெட்டிங் பெரிய ஸ்டாஃப் ஆகி பெரிய லெவல் ஆகி ஷோரூம்லாம் வெளியே வச்சு அங்கங்கே கோடவுன்லேருந்து எல்லாம் வச்சிருவீங்க, பெரிய பெரிய ஸ்தாபனத்துக்கு ஆகிடுவீங்க. அதுதான் புளியார் சொல்லி போட்டிருக்கு ஆடி மாதத்தில். துலாத்தில் பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலேயுமே டிசைனிங் அத்தாரிட்டிஸ் அவங்கெல்லாம் இதை என்ன பண்ணுவாங்க, டீச்சிங்லேருந்து கலை ஆற்றல் எல்லாமே ஒன்று, எல்லாமே எதுவுமே கலையாக நுணுக்கமாக செய்யக்கூடிய ஆற்றல் அவங்களுக்கு உண்டு. ரெசிபிஸ், சமையல், நம்ம ஊரில் சமையலுக்கு என்ன பஞ்சம், ஹோட்டலுக்கு என்ன பஞ்சம், ட்ரெஸ்ஸுக்கு என்ன பண்ணோம், மேக்கப் சம்மந்த விஷயங்கள் என்ன பண்ணோம், ஆடை ஆபரணம், மணி மந்திர ஔஷதங்களுக்கு என்ன சம்மந்தப்பட்ட விஷயங்கள் என்ன, எத்தனையோ இருக்குது. அத்தனை ஆர்ட் டிராயிங் டிசைனிங் அத்தாரிட்டி இப்போ தான் இதெல்லாம் இது வந்து எல்லாமே நெட்ஒர்க் இருக்காங்க. அதனால் எல்லாத்துலேயுமே கெட்டிக்காரங்க. மியூசிக்கு, டீச்சிங்கு இதெல்லாம் இருக்குது, ப்ரொஃபஷனல் சம்மந்தப்பட்டது. ஸோ ப்ரொஃபஷனல் சம்மந்தம் எல்லாமே இதுகளுக்கு வந்து இன்னொருத்தர் எதிர்பார்க்கவே வேண்டியதில்லை. இன்னொருத்தர் எதிர்பார்க்கறதுன்னா கஸ்டமர் சொல்கிறோம், அவங்க அத்தனை பேர் நம்ம ஈர்ப்பு, அந்த ஈர்ப்பு உங்களுக்கு இருக்குது. அந்த ஈர்ப்புனால் நிறைய உங்களுக்கு பிஸ்னஸ் டிரான்சாக்ஷன் மட்டும் இல்லை, செல்ஃப் ஸ்டைடு எல்லாத்துலேயும் நீங்கள் வரலாம். 4 லைசன்ஸ் ஒர்க் நல்லா பண்ணலாம். எல்லாத்துலேயுமே தொடர்பு, பப்ளிக் தொடர்பு நிறைய உண்டாகும். அதனால் உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் சொல்லி உங்களுக்கு ஏற்ற மாதிரி வியாபாரத்தை மாற்றிக்க முடியும், கொள்ள முடியும், அப்படி மூவ்மெண்ட் பண்ண முடியும். என்னென்ன கேட்டகரிஸ் பண்ணணும் அதெல்லாம் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாத்துலேயுமே உங்களுக்கு பொறுத்து விவசாயத்துலேருந்து, ஸ்டாக்கிஸ்ட்லேருந்து, விளைபொருள்லேருந்து, ஃப்ரூட்ஸ் ஜூஸ்லேருந்து எத்தனை விலை எத்தனை விஷயம் இல்லாமல் அத்தனை நீங்கள் பண்ணலாம். அது பேக்கேஜ் இண்டஸ்ட்ரீஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பண்ண முடியும்.
அது அழிநாடு தொடர்புனால நிறைய நீங்கள் பண்ணலாம். பேக்கேஜ் இண்டஸ்ட்ரி இப்போ தான் இருக்குது. ஒன்று ஒன்று இந்த பேக்கேஜை வச்சு பார்க்கும்போது இன்னும் அட்டகாசமாக இருக்குது. அந்த ஃபினிஷிங் அதெல்லாம் நம்ம நம்பர் 1 ஆகிடும் வேர்ல்டு லெவலில். நமக்கு அந்த புத்தி முதல்ல இல்லை, இப்போ தான் வந்திருக்கு எல்லாம் லேட்டஸ்ட்டாக தான். இல்லைன்னா அந்த புத்தி இருந்ததுன்னா நம்ம இன்றைக்கும் பணக்காரன் இருப்போம். இது ரெண்டு பேக்கெட் வச்சு 3000 2000 விற்கிறோமா, அதுவே இங்கே 10 ரூபாய் கூட விற்க மாட்டேங்குது இது பொருள். அதை அதான் டிசைனிங் அத்தாரிட்டிஸு அந்த மோகத்தை உண்டாக்குறதுக்கு நம்ம ஊரில் எல்லாம் வந்தாச்சு டிசைன். ஸோ எல்லாத்துலேயுமே நீங்கள் ஒரு ஆற்றலை தன்னு காட்டுப்பீங்க, ஒரு முத்திரை செலுப்பீங்க. இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்கும் வியாபாரத்திலேருந்து தனி குடும்பத்திலேருந்து ப்ரொஃபஷனல்லேருந்து எல்லாருக்குமே ஒரு மாற்றங்கள் இருந்தாலும் அந்த மாற்றங்கள் விருத்திக்கு உண்டான மாற்றங்கள். தைரியமாக ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். வரக்கூடிய கஷ்ட நஷ்டமோ நீங்கள் தான் ஃபேஸ் பண்ண போகிறீங்க. அது ஃபேஸ் பண்ணி நல்லா தான் வரக்கூடாது. அது அந்த மனத்தை அந்த விவேகம் வரணும், எண்ணம் வரணும். அது இந்த உங்களுக்கு கொடுத்து உங்களுக்கு கையில் கைட் பண்ணி கூத்திக்கிட்டு வர அந்த மாதம் அப்படி என்ன சாதனை பண்ணிட்டு போகிறோம்? அதெல்லாம் உடனே ஒரே நாட்டில் உடனே கோடீஸ்வரன் ஆக முடியாது, அது சொல்லிக்கிறோம். ஆனால் கோடீஸ்வரனான முயற்சி ரொம்ப நாளாக பண்ணிட்டு இருப்பீங்க. பல வியாபாரத்துலேருந்து சொல்கிறதுலேருந்து எத்தனை வகைகள்லேருந்து அதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து பண்ணிட்டு இருப்பீங்க இத்தனை நாளாக. இப்போ ரிசல்ட்டு பலன் கொடுக்கும் இந்த மாதத்துலேருந்து. ஏன்னா அயனம் மாறுறது, அதுக்காக சொல்கிறது. ஸோ எல்லாத்துலேயுமே பொறுத்த வரைக்கும் சுக்கராச்சாரியார் அப்புகானா இருக்கார், உங்களை தொடர்பு சூரியன் இருக்கார் இந்த மாதம், புதன் இருக்கார், சூரியன் புதன் ஒன்றா கொள்வார். எங்கே உட்காந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களை பொறுத்த வரைக்கும் 10ஆம் வீட்டில் உட்காந்துருக்கார். 10ஆம் வீட்டில் உட்காந்துருக்கும்போது உங்களுக்கு என்ன குறைச்சல்? துலாத்துக்கு கடகத்தில் 10 அப்புறம் 11. ஸோ 9ஆம் வீட்டு அதிகாரி 10ஆம் வீட்டில் உட்காந்துக்கிறது, 10ஆம் வீட்டு அதிகாரி 11ஆம் வீட்டில் உட்காந்துக்கிறது, 11ஆம் வீட்டு அதிகாரி 10ஆம் வீட்டில் உட்காந்துக்கிறது. இதெல்லாம் வந்து அந்த க்ஷணத்தில் வரக்கூடிய விஷயங்கள் வரும்போது சூரியன் சந்திரனும் சத்தம்னா வீடு மாற்றிப்பாங்க. அந்த ஒரு நாள் எந்த நட்சத்திரத்தில் இருந்தாலும் சரி, சூரியன் வீட்டில் சந்திரன் உட்கார்ந்து இருப்பான். அந்த கரெக்டாக உத்தரத்தில் போக முடியும் போது ஆடி மாதம் போகிறவங்க அதை வேடிக்கை போகிறாங்க. ஒன்றா உட்காந்து மாதம் ஃபுல்லாக இருக்கலாம்ல, என்ன அது பாரு, உத்தரத்தில் ஒன்றாம் வார்த்தைக்கிறான். கரெக்டாக ஆடி மாதம் வந்து உத்தரம் ஒன்றாம் மாதம் முடிச்சுட்டு அங்கே அந்த ஒரு நாள் போதும் உங்களுக்கு. சூரியன் ஒரு நாள் கொடுத்தா போகிறதா? சந்திரன் சூரியன் 50-50 கொடுக்குறாங்க. உங்களுக்கு என்ன குறைச்சல் அப்போ இல்லையா? லாபத்தில் 10 11 தொடரக்கூடிய அமைப்பு உண்டாக்கிறது. 9 10 எப்போதுமே நம்ம எல்லாம் வந்தாலுமே நம்ம அனுபவிக்கணும்னு சொல்லி உங்களுக்கு வச்சுருக்கான். ஒருத்தரும் இந்த வருஷத்தில் ஃபுல்லாக ஜீவனம் இல்லாமல் இருக்க முடியாது. கடன் தொல்லை இருந்ததெல்லாம் அது க்ளீனாக க்ளியர் ஆகிடும். புதுசு புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் கடனெல்லாம் வாங்குவாங்க தருங்க. நொட்டேஷன் நிறைய வருதுனால கடன் அடைஞ்சிரும்.
வியாபாரிகளுக்கு ரொட்டேஷன் நிறைய பணம் வந்தால் போது கடன் எவ்வளோ இருந்தாலும் கவலைப்பட மாட்டாங்க, அடிச்சிடுவாங்க கடன். அதனால் பயப்பட வேண்டிய தேவையில்லை. அதனால் எந்த துறையில் எங்கே ஹெல்டப் அங்கே ஹெல்டப் ஆகி நிற்கும். நமக்கு வேண்டிய நேரத்தில் டிமாண்ட் இருக்கும், செயல்படுறதுக்கு பணம் கொடுக்கணும், கொள்ளணும், வரணும்னா பணம் ரொட்டேஷன் ஆகுது, கடன் ஏகமாக வட்டிக்கு வாங்கணும், இதெல்லாம் தேவையில்லை. இப்போது வட்டிக்கு அகமாக வாங்கி கடன் அடைக்க தேவையில்லை. ரொட்டேஷன் உங்கள் கையிலேயே நிறைய பணம் இருக்கும். இத்தனை நாள் அந்த ஐடியா யாருக்குமே இல்லை. கூடுமான வரைக்கும் பிளாக் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா வட்டிக்கு வாங்குற சிஸ்டத்தில் ஒரு பேடு ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ்யூஸ் பண்ணுறதுன்னு அர்த்தம். அது எந்த காலத்தை அடைக்க போகிறீங்க? அதனால் அந்த தப்பான ஒரு சிஸ்டம் அது. அன்றைக்கி போட்டு அன்றைக்கி எடுக்கிறதுனா அந்த வட்டிக்கு வாங்குறதுனா அது மாதிரி வேறு. அது கமிஷன் ஏஜென்சி பண்ணுவான். நீங்களே மேனேஜ் பண்ணி நீங்களே பண்ணி பண்ணி நீங்களும் சம்மந்தப்பட்ட வீட்டில் சிறு தொழில் பண்ணுறவங்களாம் அந்த மாதிரி பண்ணினா பெரிய லாபத்து தான். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய கொடுக்குறது மட்டும் இல்லை, ரொட்டேஷனுக்கு பணம் வந்து நாலு பல்முனை திட்டத்தில் எல்லாத்தையும் உங்களுக்கு வியாபாரத்தில் கொடுப்பான். அதனால் இதில் வர ஆப்பர்ச்சுனிட்டி போட்டு க்ரியேட் பண்ணி போயிட்டே இருக்கலாம். இதுக்கு நிறைய ஆட்கள் தேவைன்னா உங்கள் உறவுகள்லாம் மறுபடியும் சேரும்.